வணக்கம் நண்பர்களே, நான் கவிதா பேசுகிறேன். Neela Vana Payanam channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சிங்க. இன்னைக்கு தேரில் என்னென்ன பொருள் நான் வாங்கினேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். நல்லா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஃபர்ஸ்ட் சாப்பிட்ற பொருளை பார்த்துடலாமா? அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து தேருக்கு போனாலே பொரிகடலை போட்டிருப்பாங்களேங்க. அதனால பொரிகடலை 2 பாக்கெட் வாங்கிட்டேன். அம்மா வெறும் பொட்டுக்கல்லையும் பொரியும் போதுன்ட்டாங்க. அதனால உப்பு இல்லாத பொரி வாங்கிட்டேன். உப்பு பொரி ரொம்ப ஓவரா இருக்கும். நான் வந்து என்ன பண்ணுனேன்னா பொரி போட்டு பொட்டுக்கடலை போட்டு அது இல்லாம வந்து காராபூந்தி இருக்கும்ல, இது போட்டு மிக்சர் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். அதனால இதையும் சேர்த்தி வாங்கிட்டேன் எனக்கு அம்மாவுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இனிப்பு போட்டு ஒரு இது இருக்கும் பாருங்க, இனிப்பு இருக்கும். இது வந்து ஒரு முறுக்கு மாதிரி இருக்கும், இனிப்பா இருக்கும், ஸ்வீட் முறுக்கு மாதிரி. அதனால ரொம்ப நாளாச்சு இது சாப்பிட்டு ஆசையா இருந்தது. இதுவும் ஒரு பாக்கெட் வாங்கிக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது குச்சிக்கிழங்கு சிப்ஸ், குச்சிக்கிழங்கு சிப்ஸ் வந்து ஒரு பாக்கெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா காராபூந்தி, மிச்சருக்குள்ள இன்னும் கொஞ்சம் கலந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறது, தனியாகவும் சாப்பிடலாம். காராபூந்தி நல்லா இருக்கும், அதனால இதையும் வாங்கிட்டேன். இதை சாப்பிட்ற வாங்க பொருள். மாசி மாதம், அதாவது தை மாதம் வந்து நமக்கு கரும்பு வரும். ஆனால் அந்த கரும்பை விட மாசியில் வர்ற கரும்பு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதனால நான் வந்து தேரில் எதை மிஸ் பண்ணாலும் மிஸ் பண்ணுவேன், பொரிகடலையும் கரும்பையும் மட்டும் மிஸ் பண்ணவே மாட்டேங்க. அதாவது ஜோடி வந்து 100 ரூபா 150 ரூபா அப்படின்னு வச்சிருந்தாங்க. நான் ஜோடி 100 ரூபாய்ன்னு வாங்கினேன். ரொம்ப டேஸ்ட்டாக, ஏன்னா வெயில் வந்துடுது இல்லை, வெயில் வந்ததுக்கு அப்புறம் வர்ற கரும்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இந்த கரும்பு வந்து நான் 2 வாங்கிட்டேன். அது இல்லாமல் போனால் ஏதாவது பாத்திரம் வாங்காமல் வருமா, அதனால நான் காட்டுறேன் பாருங்க என்னென்ன பாத்திரம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. பிளேட்டு, குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி பிளேட் வாங்கிட்டு வந்தாங்க. அதாவது குழி வச்ச பிளேட் இருக்கும்ல, அதில் வந்து 2 இந்த மாதிரி இதில் 2 வாங்கிட்டேன். இந்த பிளேட் 2. அதுக்கப்புறம் அதுலேயே ரவுண்ட் ஷேப்பில் வந்து இதில் வந்து 2 வாங்கிட்டேன். இந்த 2 பிளேட்டு அம்மா கூட வேணான்னு சொன்னாங்க, பிளேட்டாக இல்லை எதுக்கு வாங்குறீங்கன்னு. இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்ல, அதனால இதில் 2 பிளேட் வாங்கிக்கிட்டேன். அது இல்லாமல் நான் வாங்கினது இன்னொன்று என்னென்னா கரண்டிங்க. இந்த மாதிரி கரண்டி நான் ஏற்கனவே வந்து வச்சிருக்கிறேன். இது என்னன்னா ஒன்று மட்டும்தான் வச்சிருக்கிறேன். இன்னொன்று வந்து முறுக்கு புளியும் போது இது ரொம்ப நல்லா அகலமாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால நிறைய சுத்து சுத்திக்க முடியும். அதனால மாற்றி மாற்றி எண்ணெய் சட்டிக்குள்ளே போடுறதுக்கு வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொன்று வாங்கிட்டேன். இதுதாங்க நான் வந்து தேரில் வாங்கினது. அது இல்லாமல் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக ஒன்று நான் போட்டுக்கிட்டேன். அது எப்பவுமே நான் தேருக்கு போனால் போடுவேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்க, கையில் வந்து கண்ணாடி வளையல். இந்த வளையலை நான் எப்பவுமே மறக்காம தேருக்கோ திருவிழாவுக்கோ போனேன்னா கண்டிப்பாக போட்டுட்டு தான் வருவேன். இந்த தடவை அம்மா வேணான்ட்டாங்க ஏற்கனவே இருக்குதுன்னு. ஆனால் நான் ரெட் கலர் வளையல் வந்து என் கைக்கு கொஞ்சம் பிடிச்சாப்புல தான் இருக்கும். அந்த மாதிரி வளையல் நான் வாங்கி போட்டுட்டு வந்து, அவங்க போடும்போது கை வலிக்காம போட்டு விடுவாங்க. நம்ம போடும்போது எப்படி இருந்தாலும் உடச்சிருவோம். அதனால எப்பவுமே தேரை பார்த்தோன்னே நான் கண்ணாடி வளையல் போடாமல் வரமாட்டேன். இதுதாங்க இன்னைக்கு நான் வாங்கிட்டு வந்தது. எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்படி இருக்கு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.